Praise the Lord. கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாயிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மிலே ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே என்று அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஏழில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு நமக்கு தூரமானவர் அல்ல, அவர் நமக்கு மிக சமீபமானவர் என்று சொல்லி எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சமாரிய ஸ்திரீ சொல்கிறாள், எங்கள் முற்பிதாக்கள் மலையிலே தொழுது கொண்டார்கள், நீங்களோ எருசலேமின் ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவனை தொழுது கொள்ளுகிறது, தேடுகிறது அவளுக்கு தூரமானதாய் காணப்படும். எனவே ஆண்டவராகிய இயேசு தன் கிணற்றிலே, யாக்கோபின் கிணற்றண்டையிலே போய் அமர்ந்து தாகத்துக்கு தாய் என்று அவளிடத்தில் கேட்டு அவள் எதிர்பாராத ஜீவ தண்ணீரை அவளுக்கு கொடுத்தார். தன்னை தேடுகிற வழிமுறைகளையும் அவளுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு பிறக்கும் போதே இம்மானுவேலராக தேவன் நம்மோடு இருக்கிறவராக பிறந்து மரித்தோர்ந்து உயிர்த்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவராக நம்மிலே வாசம் பண்ணுகிறபடியினாலே நாம் அவரை தேடுவது எளிதான காரியம். எனவே அவரை தடவியாது கண்டுபிடிக்க நாம் முயற்சிப்போம். அவர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.